இங்கே பேசுகிற போது சொன்னார்கள் சுயமரியாதைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ன செய்தது என்றெல்லாம் கிழித்து கொண்டிருக்கலாம் கேட்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் சொல்கிறேன் ஐயாவுடைய மிகப்பெரிய போராட்டம் சாதி ஒழிப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அரசியல் சட்டத்தை எரிப்பு அந்த அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்தில் இறந்து போனவர்களை அரசாங்கம் உறவினர்களுக்கு சொல்லாமல் அங்கேயே புதைத்தார்கள் வெளியே கசிந்து வந்து இங்கிருந்து போய் புதைத்த பிணத்தை மூன்று நாட்கள் தெளித்து அழுகிய பிணம் நாரினாலும் பரவாயில்லை சொல்லி அதுக்கு மேல பன்னீரையும் வாசனை தெளித்து ஊர்வலமாக கொண்டு வந்து போராட்ட உணர்வை தூண்டி அடக்கம் செய்த இயக்கம் சுயமரியாதை அந்த சாதி மறுப்பிற்காக உயிர் விட்டார்கள் இத்தனை பேரும் அதுல ரொம்ப கம்மி தாழ்த்தப்பட்ட மக்கள் ரொம்ப கம்மி ஏறத்தால பதிமூணு பேர் செத்து இருக்காங்க ஒன்னோ ரெண்டா தான் தாழ்த்தப்பட்ட மீதி எல்லாம் செட்டியார் முதலியார் நாடார் எல்லா ஜாதியும் வந்திருக்காங்க எவ்வளவு பெரிய புரட்சியை பெரியார் செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய புரட்சி இருக்கிறார் எந்த சாதி அடையாளத்தோடு பெருமிதமாக வாழ வேண்டும் என்று கருதுகிறோமோ அந்த சாதியே இருந்து பல பேர் வந்து சாதி ஒழிப்புக்கு கொண்டு வந்திருக்கார் என்றால் பெரியாருடைய ஆளுமை எவ்வளவு பெருசு ஏறத்தால ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இரண்டு ஆண்டுகள் சாதி ஒழிய வேண்டும் என்று சிறையில் இருந்த வரலாறு உண்டு என்றால் அது சேமையாக்கத்தான் உண்டு எப்போதும் திரிவாதிகள் வருவார்கள் பேராசிரியர் தான் சொல்லுவார் அப்போதே ஒரு மாப்போசி கிடைத்தார் இப்போது ஒரு மணியரசன் கிடைத்திருக்கிறார் பேரிலே தான் வித்தியாசம் அந்த மணியரசன் கீழே தொண்டரடி பொடியாளர்கள் வருவார்கள் நடவு செய்த தோழர்களின் நாளனாக ஏற்பதும் உடல் உழைப்பு இல்லாத செல்வர் உலகையாண்டு உலாவலும் கடவுளான என்று உரைத்த கைவர் கூட்டம் இதிலே கடவுள் என்ற கட்டறுத்து தொழிலாளரை எவ்வளோ அப்ப சமதர்ம சிந்தனையாக இருந்தாலும் சிபிஎம் பாரதிதாசன் குள்ள இருக்கார் மொழி பாரதிதாசன் குள்ள இருக்கு அரசியல் என்ன சொல்லட்டுமா அமித்ஷாவையோ மோடியும் தொடரக்கூடாது தமிழா இங்கு உன் நாட்டுக்கு இழி கழுத யாட்சியான்னு கேட்டார் இங்கு உன் நாட்டுக்கு இழி கழுத யாட்சியான்னு கேட்டார் தாமரை மலர்ன்னு சொல்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க பெரியார் எதை செய்திருந்தாலும் பெரியாருடைய எல்லா பேச்சும் எழுத்தும் எல்லாம் என்ன சொல்லியிருக்காரு என்னுடைய நிலைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிருக்கிறேன் ஏன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன் நிலைகளை மாற்றியிருப்பேன் ஒன்றுக்கொன்று பொருந்தாத அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருப்பேன் ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்கிறேன் எவையும் எனக்காக நான் செய்தில்லை இந்த சமூகத்திற்காக செய்த அந்த அடிநாதம் தான் சுயமரியாதை இயக்கம் விசுவரூபத்தை நான் நம்புறது இல்லை ஆனா கொள்கை ரீதியா விசுவரூபம் எடுத்து பெரியார் மட்டும்தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிற கருப்பு சட்டைக்கு சொல்கிறேன் சூப்பர் சட்டைக்கு சொல்கிறேன் நீல சட்டைக்கு சொல்கிறேன் எல்லோருக்கும் சொல்கிறேன் பெரியார் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் சாதி ஒழிய வேண்டும் சாதி ஒழியாத வரை இந்த சமூகத்தில் உங்களால் எதையும் செய்ய முடியாது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ராஜா ஏன் இன்றைக்கு பாராட்டப்படுகிறேன் நாடாளுமன்றத்தில் என்னுடைய தலைவர் என்னை பார்த்து நாடாளுமன்றத்தில் என் தம்பி கர்ஜித்தான் என்று சொல்கிறாரே அப்போது ஏன் நீங்கள் கைத்தட்டுகிறேன் மனமே விடுகிறேன் எனக்கு இருக்கிற கவலை எல்லாம் எனக்கு இருக்கிற ஆதங்கம் எல்லாம் இந்த வாய்ப்பு என் தாத்தாவிற்கு ஏன் மறுக்கப்பட்டது சாதியால் தானே என்னுடைய தந்தைக்கு ஏன் மறுக்கப்பட்டது சாதியால் தானே தீண்டாமையால் தானே சிந்திக்கிற ஆற்றலை கூட ஒரு மதம் தடுக்கிறது ஜாதி தடுக்கிறது என்றால் அந்த சாதியும் மதமும் ஒழிய வேண்டும் என்கிற குரலை முன்னெடுக்காமல் இருக்கிறோமே என்கின்ற ஆதம் எனக்கு இருக்கிறது எனவே ஜோரிசோல் சொன்னான் என்றைக்காவது நாடு விடுதலை பெறுகிற போது எளிய என் கல்லறையிலே பூத்திருக்கும் உங்கள் உதர்களால் முத்த விடுங்கள் நான் காற்றை அந்த வெப்பத்தின் மூலமாக உணர்வேன் என்று சொன்னான் நாம் இன்றைக்கு தொடங்குவோம் நான் தலைவர்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் சாதி ஒழிய வேண்டும் அரசியல் சட்ட திருத்தங்கள் என்கின்ற முழக்கத்தை முன்னெடுப்போம் நாம் இல்லாமல் போய்விடுவோம் இயக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவோ பேசலாம் இந்த சுயமரியாதை இயக்கம் எப்படியெல்லாம் போராடியது எப்படியெல்லாம் போராடி கொண்டிருக்கிறது இன்றைக்கு இந்துத்துவ சக்தியிடமிருந்து தமிழ்நாட்டை பிரித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்று எல்லாம் இங்கே சொன்னார்கள் இன்னும் சொல்ல போனால் இயக்கத்தை ஆராய்ச்சி செய்த சிந்தனையாளர் நம்பி ஆரூரன் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய முழு மொத்த வடிவத்தையும் நான்கு பகுதிகளாக பிரிப்பார் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில செங்கல்பட்டு மாநாட்டுக்கு வருகிற வரை இருந்த காலகட்டம் சனாதன எதிர்ப்பு பிராமணிய எதிர்ப்பு என்றெல்லாம் காங்கிரஸ் கட்சியிலேயே முழங்கிக் கொண்டு தனித்த சிந்தனையாக இருந்த தந்தை பெரியார் இருபத்தி ஒன்பது வரை இருந்த முகம் வேறு அது ஒரு பகுதி ஒரு ஃபேஸ் இருபத்தி ஒன்பதற்கு பிறகு முப்பத்தி ரெண்டு வரை ஒரு காலகட்டம் ரஷ்யாவுக்கு சென்று வந்ததற்கு பிறகு பொருளியல் தத்துவத்திலே கூட அவருடைய மாற்றங்கள் இருபத்தி இருந்து முப்பத்தி ரெண்டு வரை சாதி ஒழிப்பு அதற்கு பிறகு முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ஏழு வரை ரஷ்யாவினுடைய தாக்கத்தால் கம்யூனிஸ்ட பாதிப்பு இருந்த காரணத்தினால் பொருளியல் சிந்தனை அதற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்ததற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு சாதி ஒழிய வேண்டும் மதம் வெளிய வேண்டும் பெண்ணுரிமை தீர வேண்டும் தீண்டாமை ஒழிய வேண்டும் ஒரு சமத்துவம் உருவாக வேண்டும் இன்னும் சொல்ல போனால் அரசியல் சட்டத்தில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது என்பதற்கு பதிலாக சாதி ஒழிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி ஏறத்தாழ சிறையிலேயே பலர் மாண்டு மாண்டது மட்டுமல்ல அவருடைய உடலை உறவுகளுக்கு கூட சொல்லாமல் அங்கே புதைத்த நேரத்தில் புதைக்கப்பட்ட உடலை அன்னை மணியம்மையார் வெளியே இருந்து அவற்றையெல்லாம் வெளியே கொண்டு வந்து அதை ஊர்வலமாக கொண்டு போய் புதைத்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இரண்டு ஆண்டுகள் சாதி ஒழிய வேண்டும் என்று சிறையிலே இருந்த வரலாறு உண்டென்றால் அது நம்முடைய இயக்கத்திற்கு தான் உண்டு சுயமரியா இயக்கத்துக்கு தான் உண்டு எனவே சுயமரியாதை இயக்கம் இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்கிறது அதற்கு முன்னாடி அவருடைய சிந்தனை இந்த அரங்கத்திற்குள்ளே இருக்கிறது பிறகு அது நீதி கட்சியின் தலைவராக வந்து நீதி கட்சி அவர் கையாண்ட போது இந்த அரங்கத்திற்குள்ளேயே இருக்கிறது அரசியல் அரங்கத்திற்குள் அதற்கு பிறகு திராவிடர் கழகமாக மாற்றிய போது இந்த அரசியல் அரங்கத்துக்குள்ளே தான் இருக்கிறது அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முகிழ்த்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்த போது அண்ணா சொன்னார் எனக்கு இப்போதெல்லாம் சரிப்பு வந்துவிட்டது என்று பெரியார் எழுதினார் அவர் எழுதிய போது அண்ணா இங்கே இருந்தார் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார் பெரியாருக்கு சலிப்பு வந்து விட்டது ஐயாவுக்கு சலிப்பு வந்து விட்டது என்று அவர் விடுதலையிலே படித்து அடுத்த நேரத்தில் அங்கிருந்து கடிதம் எழுதினார் ஐயாவர்கள் உங்களுக்கே வாழ்க்கையில வர வேண்டும் உலகத்தில் இருக்கிற எல்லா புரட்சிகளையும் நான் பார்த்திருக்கிறேன் பிரதான புரட்சி என்று சொன்னால் பிரெஞ்சு புரட்சி ரஷ்ய புரட்சி இந்த புரட்சிகளை எப்படி வென்றெடுத்தார்கள் அவர்கள் கருத்தியல் என்ன அந்த கருத்தியலை கொண்டு சென்ற தலைவர்கள் எத்தனை பேர் எத்தனை நூற்றாண்டு பிரெஞ்சு புரட்சியா ரூசோ என்கிற ஒரு கத்து கருத்தை ஒரு காலகட்டத்தில் ஒரு நூற்றாண்டில் அவன் தந்தான் அதை மதித்ததற்கு பிறகு வால்டேர் வந்தார் வால்டேர் அந்த தத்துவத்திற்கு ஒரு வடிவம் கொடுத்து புரட்சியாக மாற்றினார் இரண்டு நூற்றாண்டு இரண்டு தலைவர்கள் உலகத்தை குளைக்க இரண்டு புரட்சியில் ஒரு புரட்சிக்கு இரண்டு தலைவர்கள் இரண்டு நூற்றாண்டு ஒரு சித்தாந்தம் ரஷ்ய புரட்சி எடுத்துக்குள்ளங்க அதற்கு ஒரு சித்தாந்தம் கம்யூனிசம் கொண்டு வந்தது கொடுத்தது யார் كارல் மார்க்ஸ் அவர்தான் சொன்னார் இந்த உலகத்தை தத்துவவாதிகள் விளக்கி இருக்கிறார்கள் philosophy of the world has have interpreted this world but thing இந்த பிரபஞ்சத்தை இந்த உலகத்தை தத்துவவாதிகள் விளக்கி இருக்கிறார்கள் ஆனால் எங்களுடைய கவலை எல்லாம் இந்த உலகத்தை மாற்றுவது எப்படி அதான் வித்தியாசம் முதலில் சந்தித்தார் இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்கு இறைவன் இருக்கான் பஞ்சபூதங்கள் இருக்கு இறைவனுக்கும் உள்ள தொடர்பு என்ன அவனுக்கு இவனுக்குள்ள தொடர்பு என்ன மதம் ஏன் வேண்டும் இதையெல்லாம் சொல்வது தத்துவம் ஆக தத்துவ ரீதியாக இந்த உலகத்தை அணுகுவது என்பது வேறு ஆனால் இனிமேல் நாம் உலகத்தை எப்படி போகிறோம் எப்படி திருத்தப் போகிறோம் பிறந்தது கம்யூனிசம் அவர் சிந்தித்தது ஒரு நூற்றாண்டு அந்த சிந்தனையை கொண்டு வந்து சேர்த்து பிறகு பின்னாலே வந்து கட்டமைத்தது வேறு ஒரு நூற்றாண்டு ஆக சிந்தனை ஒன்று புரட்சி ஒன்று முன்னெடுத்த தலைவர்கள் இரண்டு பேர் எடுத்துக்கொண்டப்பட்ட காலம் இரண்டு நூற்றாண்டு அண்ணா சொன்னார் தந்தை அவர்களே எனக்கு தெரிந்த உலகத்தில் எத்தனையோ புரட்சிகளை பார்த்திருக்கிறேன் குறைந்தபட்சம் இரண்டு தலைவர்கள் இரண்டு நூற்றாண்டு ஆனால் ஒரே ஒரு தலைவன் மட்டும் தன் வாழ்நாளில் ஒரு தத்துவத்தை சொல்லி தான் வாழ்கிற போதே அந்த தத்துவத்திற்கு அரியணை கிடைத்த வரலாறு உண்டு என்றால் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு உங்களுக்கு ஏன் சளிபர வேண்டும் நாங்கள் இருக்கிற போது என்று சொன்னார் பெரியாரை சளி போராமல் பார்த்துக் கொள்கின்ற கடமையை இன்றைக்கு அண்ணா செய்து கொண்டிருந்தார் இன்றைக்கு திராவிட இக்கங்களுக்கெல்லாம் அது அண்ணன் பலத்தூர் மணியாக இருந்தாலும் ராமகிருஷ்ணாக இருந்தாலும் ஆசிரியர் வீரமணியாக இருந்தாலும் சுபவியாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் சளி போராமல் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பெரிய வேலையை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகத்தான அமைதி செய்து கொண்டிருக்கிறார் அதனால தான் பாரதிதாசனுக்கு விழா அதனால்தான் திராவிட சிந்தனை நீங்க பேசுகிற போது சொன்னார்கள் சேமரியாதம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ன செய்தது என்றெல்லாம் கிழித்து கொண்டிருக்கலாம் கேட்டுக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் சொல்கிறேன் எப்போதும் திரிவாதிகள் வருவார்கள் பேராசிரியர் தான் சொல்லுவார் அப்போதே ஒரு மாப்போசி கிடைத்தார் இப்போது ஒரு மணியரசன் கிடைத்திருக்கிறார் பேரேதார் வித்தியாசம் அந்த மணியரசனுக்கு கீழே தொண்டரடி எல்லாம் வருவார்கள் ஆக இது இந்த ஒரு சமூக ஓட்டத்தில் ஒரு தத்துவ ஓட்டத்தில் இப்ப எல்லாம் வருகின்ற சோதனைகள் அல்லது இடர்கள் இவற்றையெல்லாம் வென்றெடுக்க வேண்டும் எனவேதான் இன்றைக்கு குறிப்பாக பாரதாசிரியர் கொண்டு வருவதற்கு காரணம் என்று சொன்னால் நடவு செய்த தோழர்களின் நாளானாவே ஏற்பதும் உடல் உழைப்பு இல்லாத செல்வர் உலகையாண்டு உலாவலும் கடவுளான என்று உரைத்த கரைவர் கூட்டம் வீதியிலே கடவுள் என்ற கட்டறுத்து தொழிலாளரை இப்போ சமதர்ம சிந்தனையாக இருந்தாலும் சிபிஎம் பாரதிதாசன் உள்ள இருக்காரு மொழி பாரதிதாசன் குள்ள இருக்கு அரசியல் என்ன சொல்லட்டுமா அமித்ஷாவையே மோடி என் தொலைதர் கூடாது தமிழா இங்கு உன் நாட்டுக்கு இழிகடிதா யாடுச்சான்னு கேட்டார் இங்கு உன் நாட்டுக்கு இழி கழுதா யாடுச்சான்னு கேட்டார் தாமரை மலர்மும் சொல்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன் நான் இதையெல்லாம் காத்தான் தலைவன திராவிட மாட நாயர் சொன்னார் பாரதிதாசனை கொண்டாடுவோம் இன்னைக்கு தேவை பாரதிதாசன் ஆனா அந்த பாரதிதாசனுக்கு பின்னால இருக்கிற சுயமரியாதை இயக்கம் எனவே தான் சொல்கிறேன் ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு ஒவ்வொரு தர்த்தமும் மறைமலை அடிகளுக்கும் தந்தை பெரியாருக்கும் ஏற்பட்ட இடைவெளி அந்த இடைவெளியிலே மறைமலை அடிகள் எழுதிய கடிதம் அதற்கு பின்னாலே அவர் அதை திருத்தி மறைமலை அடிகள் மன்னிப்பு கேட்டதாக வருத்தம் தெரிவித்தார் பெரியாருக்கு ஒரு வருத்தம் தெரிவித்து எழுதினார் இரண்டு பேர் தலைவர்கள் பெரியார் இல்லாத நேரம் வருத்தம் தெரிவித்து மறைமலை அடிகள் எழுதிய கடிதத்தை விடுதலை வேற ஒருவர் மறைமலை அடிகள் மன்னிப்புன்னு போட்டார் ஐயாவுக்கு பிடிக்கல அவருடைய சைவம் எனக்கு ஏற்படுவதல்ல அவருடைய சிவபெருமான எனக்கு தேவையில்லை ஆனால் அவர் தமிழுக்காக உழைக்கிறார் தமிழுக்காக இருக்கிறார் என்ன எனக்கு ஒரே ஒரு ஆவங்க அவர் இருக்கிற தமிழ்ல இருந்து சைவத்தை டாக்டர் எல்லாத்தையும் இருக்காரு அவர் கோபப்பட மாட்டார் எனக்கு கோவம் வரும் ராஜா எல்லாம் கோவத்தை மட்டும் நல்லா வரையிடும் அது மாதிரி ஐயா சொன்னாரு நல்லா குறை சொல்ல முடியாது அவர்கிட்ட இந்த சிவனையும் சைவத்தையும் கழட்டிட்டோம்னா அவர் ரொம்ப நல்லா தலை இருந்தார் ஆனா பிரச்சனை மதத்தை விட வேண்டும் மொழி மரணி பேராசிரியர் நாயன்மார்கள் பாடாக இருந்தாலும் ஆழ்வார பாட்டமாக இருந்தாலும் உள்ள பக்தி இலக்கியங்களை கொஞ்சம் தவிர்த்து விட்டு சுத்திகரித்தால் மொழியை காட்டு மொழின்னு சொல்லல இதெல்லாம் இருந்ததுனால அவர் சொன்னார் ஆக அப்படிப்பட்ட தத்துவத்தை இன்றைக்கு என்னுடைய முதலமைச்சர்கள் கையில வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ன பிரச்சனை எங்களை வினோதமாக பார்க்கிறார்கள் டெல்லியில் என்ன காரணம் எங்களை அதாவது பிலோ நார்மலா பாக்கல எங்களை யாரும் குறைச்சல மதிப்பிடல இவனுங்க மட்டும் இப்படி இப்படி இருக்கானுங்க என்ன காரணம்னா சிம்பிள் சுயமரியாதை இயக்கம் ஆண்டை முடித்து விட்டது அதனால நாங்கள் இப்படி இருக்கிறோம் நாங்க ஏன் நீட்டை எதுக்குறோம் சுயமரியாதைக்கு நூறு வருஷம் முடிச்சு அதனால இருக்கிறோம் நாங்க ஏன் வக்ஸ் சட்டத்தை தீர்மானம் போடுறோம் நான் நாடாளுமன்றத்தில் சொன்னேன் இங்கே சொல்லல நாடாளுமன்றத்திலே சொன்னேன் வாட் இஸ் இஸ் கண்ட்ரி ஒரு சட்டத்தை நீங்கள் ஏற்றுகிறீர்கள் இந்தியாவுடைய நாடாளுமன்ற சட்டத்தை ஏற்றுகிறது வாட் இஸ் இட் மீன் நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய அரசியல் உணர்வு அங்க பிரதிபலிப்பதாக அர்த்தம் நான் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தா பதினாலு லட்சம் பேர் நான் பண்றேன் ஓட்டு போட்டவர்கள் போடாத எல்லாத்தையும் பதினைந்து லட்சம் மக்களுடைய என்ன உணர்வை நாடாளுமன்றத்தில் நான் போடுகிற ஒரு ஓட்டு தீர்மானிக்கிறது அப்ப நீங்க ஒரு சட்டத்தை நீங்க வந்து ஏற்றி விட்டால் என்ன பொருள் என்றால் உண்மையா போய் என்ன பொருள் என்றால் இந்தியாவில் இருக்கின்ற நூத்தி ஐம்பது கோடி மக்களும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் வாழ்க இந்தியா புரிஞ்சிருச்சா இப்போ தமிழ்நாடு சட்டம் எடுத்துவாங்க நாங்க எட்டு கோடி பேர் இருக்கோம்

என்ன காரணம் எங்களுக்கு பெரியார் ஊட்டிய சுயமரியாதை உணர்வு அந்த உணர்வு இருக்கிற காரணத்தினால் நாடாளுமன்றத்தை நாங்கள் எதிர்த்தோம் சுயமரியாதை இருக்கிற காரணத்தினால் கடவுளையே எதிர்த்தோம் கடவுளையே எதிர்த்தவனுக்கு அமித்ஷா இருக்கிறது பெரிய விஷயமா மோடி எங்களுக்கு பெரிய விஷயமா என்ன காரணம் அந்த ஒரு நூற்றாண்டு வரலாற்றில் சாதி ஒழிய வேண்டும் மதம் ஒழிய வேண்டும் மூடநம்பிக்கை ஒழிய வேண்டும் பெண்ணடிமை தீர வேண்டும் இன்னும் சொல்ல போனால் பொருளியல் சமூகத்தில் ஒரு சமத்தம் வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு இவானியன் சொசைட்டி மாங்க ஆங்கிலத்தில் ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் அப்படி நகர்வதற்கு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒரே தத்துவம் சுயமரியாதை சுயமரியாதை அதனாலதான் கலைஞர் உங்களை பத்தி ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுங்கள் கேட்டப்ப தயங்காமல் சொன்னார் நான் ஒரு மானமுள்ள சுயமரியாதைக்காரர் எங்கே அவர் நிறைவு பெறுகிறார் கலைஞரை ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் தனியாக பார்க்கலாம் கலைஞர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் தனியா பார்க்கலாம் அரசியல் விற்பனர் கலைஞர் தனியா பார்க்கலாம் இன்னும் சொல்ல போனால் கலைஞர் ஒரு மிகப்பெரிய இலக்கிய ஆளுமை எல்லாம் பார்க்கலாம் இன்னும் சொல்ல போனால் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூட பார்க்கலாம் ஏன்னா தொல்காப்பிய பூங்கா கொண்டு வந்து கொடுத்து அவர் தான் முதல்ல சொன்னார் நம்ம படிக்கிறார் என்னை விட அருணன் அதிக படிப்பாளர் வாசிப்பாளர் ஆனா அவரே சொல்லி எங்களுக்கு தொல்காப்பியத்தில் அறிவியல் இருக்குன்னு நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் கலந்த மயக்கமை உலகம் அப்படின்னு இருக்கு எனக்கு சொல்லி தரல அவர் தருந்து பேராசிரியர் எங்களுக்கு இலக்கணத்தை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்தே ஒரு ஒப்பா ஏற்படுத்தாங்க தொல்காப்பியம் பாஸ் பண்ண போகுதானு

கொண்டு போய் என் உடம்பை எரிச்சிட்டீங்கன்னா தீயா மாறி வேற ஒரு பஞ்சபூதமாக நீரா மாறும் மண்ணா மாறும் மாறும் அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய எடை மாறாது என்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சொன்னதை நூத்தி ஐம்பது ஆண்டுகள் முன்னாடி சொல்லிட்டு நோபல் பிரிசா அனுப்பிட்டான் சொன்ன தொழிலாப்பி கலைஞர் எங்களுக்கு சொல்லி விடுறாரு என்ன காரணம் என்றால் சுயமரியாதை காரணம் என்ன காரணம் என்றால் பெரியார்கள் கூட்டிய உணர்வு பெரியார் எதை செய்திருந்தாலும் நீ உருப்படியான ஒரு பையன் பார்த்து அப்பா கேட்டா உருப்பட கூடாதுன்னு சொல்றாரு நீ உருப்பிடணும் சொல்றேன் சொல்றாரு நீ உருப்பிட மாட்டேன் என்ன அர்த்தம் ஆக பெரியாருடைய எல்லா பேச்சும் எழுத்தும் எல்லாம் என்ன சொல்லி இருக்காரு என்னுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறேன் ஏன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லி இருப்பேன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லி இருப்பேன் என் நிலைகளை மாற்றியிருப்பேன் ஒன்று ஒன்று பொருந்தாத அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருப்பேன் ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்கிறேன் எதையும் எனக்காக நான் செய்தில்லை இந்த சமூகத்திற்காக செய்தேன் அந்த அடிநாதம் தான் சுயமரியாதை இயக்கம் நம்ம கிருஷ்ணமூர்த்தி சொன்னார் ஏதாவது ஒரு செயல் தட்டு கொடுங்க நாங்க அரசியல்வாதி ரொம்ப அதிகமா பேசக்கூடாது பேசா அப்புறம் சமூக வலைதளங்களை போட்டு அடி அடி நடிப்பாங்க அப்புறம் முதலமைச்சர் வரைக்கும் போயிடும் ஒரு நல்ல திட்டம் வைக்கலாம் எப்படி ஆர் எஸ் எஸ் கார ஐம்பது வருஷம் முடிய ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜெயிக்கிறானோ அது மாதிரி ஐயாவினுடைய மிகப்பெரிய போராட்டம் சாதி ஒழிப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அரசியல் சட்டத்தை எரிப்பு அந்த அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்தில் நான் சொன்ன என்னுடைய உரையின் தொடக்கத்திலேயே இறந்து போனவர்களை அரசாங்கம் உறவினர்களுக்கு சொல்லாமல் அங்கேயே புதைத்தார்கள் வெளியே கசிந்து வந்து இங்கிருந்து போய் புதைத்த பிணத்தை மூன்று நாட்கள் கழித்து அழுகிய பிணம் நாரினாலும் பரவாயில்ல சொல்லி அதுக்கு மேல பன்னீரையும் வாசனை திறனை தெளித்து ஊர்வலமாக கொண்டு வந்து போராட்ட உணர்வை தூண்டி அடக்கம் செய்த இயக்கம் சுயமரியாதை திருச்சி செல்வ புத்தகம் எழுதினார் அந்த புத்தகம் வெளியிட்டு விழா நான் பேசினேன் இந்த சாதி மறுப்பிற்காக உயிர் விட்டார்கள் இத்தனை பேரும் அதுல ரொம்ப கம்மி தாழ்த்தப்பட்ட மக்கள் ரொம்ப கம்மி ஏறத்தால தாழ பதிமூணு பேர் செத்து இருக்காங்க ஒன்னோ ரெண்டா தான் தாழ்த்தப்பட்ட மீதி எல்லாம் செட்டியார் முதலியார் நாடார் எல்லா ஜாதியும் வந்திருக்காங்க எவ்வளவு பெரிய புரட்சியை பெரியார் செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய புரட்சி இருக்கிறார் எந்த சாதி அடையாளத்தோடு பெருமிதமாக வாழ வேண்டும் என்று கருதுகிறோமோ அந்த சாதியே இருந்து பல பேர் வந்து சாதி ஒழிப்புக்கு கொண்டு வந்திருக்கார் என்றால் பெரியாருடைய ஆளுமை எவ்வளவு பெருசு விசுவரூபத்தை நான் நம்புறது இல்ல ஆனா கொள்கை ரீதியா விசுவரூபம் எடுத்தது பெரியார் மட்டும்தான் இப்ப சில சில வாமனெல்லாம் கூட்டிட்டு இருக்காங்க பாத்து பார்த்து அவர்தான் செய்தார் ஆனா அவ்வளவு பெரிய போராட்டத்தை படித்து விட்டு அப்பாவுக்கு தெரியல அம்மாவுக்கு தெரியல வெளியே போறதுக்கு மனம் இல்லாம அங்கேயே செத்து போயிருக்காங்க மணி பேர் கேட்கல யாருமே கேட்கல அதை விட கொடுமை மூன்று மாத கற்பிணியாக போய் வெளியே வரும்போது ஒன்றா வந்து குழந்தைய தூக்கி வந்து வரலாம் அப்ப கற்பிணியா போயிட்டு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை எங்க வைக்கிறது ஜெயிலர் போடுறதா கிருஷ்ணர் போடுறதா வெளியே வைக்கிறதா ஒரு செட்டி பெரிய சட்ட போராட்டம் இவ்வளவும் நடந்திருக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆதங்கம் பலத்தூர் மணி வந்திருக்கிறார் சுபயங்கி இருக்கிறீர்கள் ராமகிருஷ்ணன் வருவார் ஆசிரியருக்கும் நாம் சொல்லுவோம் பெரியாருடைய எல்லா போராட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது ஆனால் ஒரு போராட்டத்தை பற்றி நாம் இன்னும் சிந்திக்காமல் இருக்கிற ஒரு கவலை எனக்கு இருக்கிறது இன்றைக்கு வெற்றி பெறார் நான் இருக்க மாட்டேன் சுபவி இருக்க மாட்டார் மேடையில் இருக்கிற யாரும் இருக்க மாட்டோம் எனக்கு ஒன்றுதான் ஞாபகத்துக்கு ஜோ ரிசோல் என்ற மிகப்பெரிய போராளி பிலிப்பை விடுதலைக்காக போராடினான் அவன் போராடி கொண்டிருக்கிற காலத்தில் வெற்றி பெறவில்லை புரட்சி அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள் கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க என்ன பதச்சிருங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பதச்சிட்டாங்க அப்ப ஒரு உயிரை எளியம் நான் யாருக்கும் தெரியாம அந்த உயிரை வெளியே பூத்துருந்தோம் அந்த அந்த என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அப்பான் மை டூம் அப்பான் மை டூம் எ ஹம்பிள் சிம்பிள் ஃப்ளவர் யூ மே சீ அமைஸ் திக் கிராசஸ் என்னுடைய புதைகுடையில் என்றைக்காத ஒரு நூல் ஒரு நாள் ஒரு எளிய பூ பூத்திருக்கும் ப்ரிங் யுவர் லிப்ஸ் அண்ட் கிஸ் மைஸ் சோல்ஸோ அந்த பூ வந்து முத்துவிடுங்கள் ஐ யூல் ஃப்ளீம் தி வாம்த் அண்ட் டென்டர்னஸ் ஆஃப் யுர் ப்ரீ இயர் சுதந்திரம் அடைந்தவருக்கு பிறகு வாருங்கள் வந்து என்னுடைய புதை ஒரே ஒரு பூ பூத்திருந்தால் அந்த பூவுக்கு பக்கத்தில் உதர்களை கொண்டு செல்லுங்கள் ஒரு முத்தமிடுங்கள் அந்த முத்தத்தின் வெப்பத்தில் நான் விடுதலை உணர்வேன் ஜோதிசம் நான் வந்திருக்கிற கருப்பு சட்டைக்கு சொல்கிறேன் சிவப்பு சட்டைக்கு சொல்கிறேன் நீள சட்டைக்கு சொல்கிறேன் எல்லோருக்கும் சொல்கிறேன் பெரியார் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் சாதி ஒழிய வேண்டும் சாதி ஒழியாதவரை இந்த சமூகத்தில் உங்களால் எதையும் செய்ய முடியாது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ராஜா ஏன் இன்றைக்கு பாராட்டப்படுகிறேன் நாடாளுமன்றத்தில் என்னுடைய தலைவர் என்னை பார்த்து நாடாளுமன்றத்தில் என் தம்பி கர்ஜித்தான் என்று சொல்கிறாரே அப்போது ஏன் நீங்கள் கை தட்டுகிறேன் மனநிலை கொள்கிறேன் எனக்கு இருக்கிற கவலை எல்லாம் எனக்கு இருக்கிற ஆதங்கம் எல்லாம் இந்த வாய்ப்பு என் தாத்தாவிற்கு ஏன் மறுக்கப்பட்டது சாதியால் தானே என்னுடைய தந்தைக்கு ஏன் மறுக்கப்பட்டது சாதியால் தானே தீண்டாமையால் தானே அப்ப இந்த வாய்ப்பை இந்த கல்வியை மறுப்பதற்கு சாதி காரணம் என்றால் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற புலமை ஒரு மனிதனுக்குள்ள ஆற்றல் வெளிப்படுவதற்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னால் சிந்திக்கிற ஆற்றலை கூட ஒரு மதம் தடுக்கிறது ஜாதி தடுக்கிறது என்றால் அந்த சாதியை மதமும் ஒளிய வேண்டும் என்கிற குரலை முன்னெடுக்காமல் இருக்கிறோமே என்கின்ற ஆதம் எனக்கு இருக்கிறது எனவே ஜோ ரிசோல் சொன்னான் என்றைக்காவது நாடு விடுதலை பெறுகிற போது எளிய பூ என் கல்லறையில பூத்திருக்கும் உங்கள் உதர்களால் முத்தப்படுங்கள் நான் சுதந்திர காற்றை அந்த வெப்பத்தின் மூலமாக உணர்வே என்று சொன்னான் நாம் இன்றைக்கு தொடங்குவோம் நான் பேராசிரியர் சொல்கிறேன் வந்திருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் சொல்கிறேன் சாதி ஒழிய வேண்டும் அரசியல் சட்ட திருத்துங்கள் என்கின்ற முழக்கத்தை முன்னெடுப்போம் நாம் இல்லாமல் போய்விடுவோம் என்றைக்காவது ஒரு நாள் நம்முடைய கல்லறையிலே இந்த குரலை கொடுத்தவன் இங்கே உறங்கிக் கொண்டு பெயர் வரும் அதை நோக்கி பயிரை